இந்நாள் இனிய நாள். அனைவருக்கும் Thagadur ப ARIVOLIயின் அன்பான வணக்கங்கள். திரைத்துறை என்பது மிக வலிமையான ஒரு ஊடகம். அதிலும் திரைப்பட பாடல்கள் என்பவை மிக வலுவான ஒரு தகவல் பரிமாற்று, தகவல் பரப்பு சாதனம். நம் கையிலே இருக்கக்கூடியது தங்கமாக இருந்தால் அந்த தங்கத்தை வைத்து அழகிய நகைகளை செய்து அணிந்து கொள்வதா அல்லது அதிலே திருவோடு செய்து பிச்சை எடுப்பதா என்பது அவரவருடைய குணத்தை பொறுத்தது. மிகுந்த வலிமையான, மக்களிடையே எளிமையாகவும் அருமையாகவும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ஒரு ஊடகம் தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து அதற்கேற்றவாறு செயல்பட்டால் சமூகத்திலே, நாட்டிலே தேவையான பல மாற்றங்களை, மறுமலர்ச்சிகளை கொண்டு வர முடியும். ஆனால் காலப்போக்கின் காரணமாக இன்றைக்கெல்லாம் திரைத்துறையும் திரைப்படமும் திரைப்படத்திலே வரக்கூடிய பாடல்களும் என்னவென்றே புரியாமல் உள்ளன. பாடல் வரிகளே தேவையே இல்லை என்ற நிலைமைக்கு மாறிவிட்டது. ஆனால் பாடல் கருத்துகள் செறிவான உள்ளடக்கங்களை சுமந்து வருகின்ற பொழுது அது நெஞ்சிலே நீங்காமல் நிலைத்து நிற்கும். மனிதனினுடைய வாழ்க்கைக்கு எங்காவது பயன்படும் பொழுது அது தகுந்த பலனை கொடுக்கும். இந்த உலகத்திலே பல பேர் தங்களுடைய உரிமைகளை இழந்திருக்கிறார்கள். அடக்குமுறையின் காரணமாக, சர்வதிகாரத்தின் காரணமாக தங்களுடைய உடைமைகளை எல்லாம் இழந்திருக்கிறார்கள். அப்படி உரிமைகளும் இல்லாமல் உடைமைகளும் இழந்து போனவர்கள் எதை இழக்கக்கூடாது? மனதிலே இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையை இழக்கக்கூடாது. அவர்களுடைய உணர்வை, விடுதலை உணர்வை மீண்டும் முளைத்து எழுவோம் என்ற எண்ணத்தை மட்டும் இழந்துவிடக்கூடாது. பொருள்களை இழந்தால் நீங்கள் மீண்டும் அடைந்து விட முடியும். ஆனால் எண்ணத்தை, நம்பிக்கையை, உற்சாகத்தை இழந்துவிட்டால் மிகப்பெரிய பாதிப்பு அது. அந்த உணர்வை எப்பொழுதுமே இழக்கக்கூடாது என்பதை மிக தெளிவாக நாம் அறிந்து வைத்திருக்க வேண்டும். இந்த உலகத்திலே யாருக்குத்தான் துயரில்லை, யாருக்குத்தான் துன்பம் இல்லை? எவ்வளவு பெரிய இருட்டாக இருந்தாலும் அந்த இருட்டு 12 மணி நேரத்துக்கு மேல் இருக்கப் போவதில்லை. இந்த உலகத்திலே நான் பிறந்ததிலிருந்து இறக்கின்ற வரையில் துன்பத்தை மட்டுமே அனுபவித்தேன் என்று சொல்பவர் எவரும் கிடையாது. இரவும் பகலும் மாறி மாறி வருவதைப் போல இன்பமும் துன்பமும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும்.
துன்பம் வருகின்ற நேரத்திலே அவ்வளவுதான், இனி என் வாழ்க்கையே முடிந்து விட்டது, இனி எதுவுமே எனக்கு இல்லை என்ற எண்ணத்தை மனதிலே விதைக்கக்கூடாது. நள்ளிரவாக இப்பொழுது இருந்தாலும் இன்னும் சற்று நேரத்திலே விடியல் தோன்றும். கதிரவனின் பொன்னொளி இந்த உலகத்தினுடைய பரப்பெங்கும் வீசும். கண்ணுக்கு புலப்படாதவையெல்லாம் புலப்படும். நம் வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கும் என்ற எண்ணம் மனதிலே இருக்க வேண்டும். அந்த எண்ணம் இருந்தால் இதயத்திலே இருக்கக்கூடிய பாரம் நீங்கிவிடும், நம்பிக்கை பிறந்துவிடும். வீரத்தை உடலிலே தேக்கி வைத்திருந்து ஒரு சிறு சறுக்கல் வந்துவிட்டால் உடனே விழுந்து அழுது கொண்டிருப்பது மனிதனினுடைய வாழ்க்கைக்கு உகந்தது ஆகாது. ஆயிரம் போர்கள் நடக்கட்டும், நம் வாழ்க்கையே மிகப்பெரிய போராட்டமாகட்டும், அதனால் என்ன? கொண்ட கொள்கையிலிருந்து, ஏற்றுக்கொண்ட லட்சியத்திலிருந்து, நாம் செல்ல வேண்டிய பாதையிலிருந்து தடுமாறாமல் தடம் மாறாமல் எவன் ஒருவன் தொடர்ந்து நடைபோடுகிறானோ அவனுக்கு இறுதியிலே வெற்றி என்ற இலக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதனால் தோற்றுவிட்டோமே என்று எவரும் கவலைப்பட வேண்டாம். இந்த உலகத்திலே வெற்றியே நிலையில்லை என்ற நிலை இருக்கும் பொழுது தோல்வி மட்டும் எப்படி நிலையானதாக இருக்கும்? இன்பம் என்பதே நிலையில்லை எனும் பொழுது துன்பம் மட்டும் எப்படி நிலையானதாக இருக்கும்? அதனால் இன்றைக்கு நான் இருக்கக்கூடிய நிலை, சறுக்கிய நிலை, இன்றைக்கு இருக்கக்கூடிய தாழ்வு நிலை, அதை நினைத்து நினைத்து குமைந்து குமைந்து மேலும் மடிந்து போகாமல் நெஞ்சத்துக்குள்ளே நம்பிக்கை ஊற்றை வளர்த்தெடுத்து வருங்காலத்தை பற்றிய ஒரு நேர்மறையான சிந்தனையை வளர்த்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கை விடியல் பெறும். இது நம் அனைவருக்குமே தெரிந்த கருத்துகள் தான். இந்த கருத்துக்களை எல்லாம் உள்ளடக்கி ஊமை விழிகள் என்ற ஒரு படம். அதிலே ஆபாவாணன் என்பவர் தான் இந்த பாடலையும் எழுதியவர். தமிழ் திரைப்பட வரலாற்றில் ஒரு மாற்றத்தையும் ஒரு புதுமையையும் புகுத்திய படம் அந்த படம். அதிலே வரக்கூடிய ஒரு பாடலில் இருக்கக்கூடிய வரிகள் தான் இந்த வரிகள். உரிமை இழந்தோம், உடமையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா? விடியலுக்கில்லை தூரம், விடியும் மனதில் இன்னும் ஏன் பாரம்? உன் நெஞ்சம் முழுவதும் வீரம், இருந்தும் கண்ணில் இன்னும் ஏன் ஈரம்? யுத்தங்கள் தோன்றட்டும், இரத்தங்கள் சிந்தட்டும், பாதை மாறலாமா?
இரத்தத்தின் வெப்பத்தில் அச்சங்கள் வேகட்டும், கொள்கை சாகலாமா? தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? வாழ்வை சுமையென நினைத்து தாயின் கனவை மிதிக்கலாமா? தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? தோல்வியை நிலை என்று நினைத்தால் நாம் வாழ்வை நினைக்க முடியாது. வாழ்வை இனிமை என்று நினைத்தவர்கள் தோல்வியை குறித்து கவலைப்பட மாட்டார்கள். அவர் வெற்றியை நோக்கி வீறுநடை போட்டுக்கொண்டே செல்வார்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.